திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கும் தீபத்தூண்ல வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப ஹிந்துக்கள் சைடு வரும்போது அவங்க வந்து நம்ம ஹிந்துங்கிறதவே மறந்துடுறாங்க. இங்கே இருக்கும் ஹிந்து அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னா பிரச்சனை வந்துரும் பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை வச்சுட்டு மற்ற இடங்களும் வந்து ஹிந்துக்களுக்கும் அந்த திருப்பரங்குன்றம் கோயிலுக்கும் தான் சொந்தம், இதுல வந்து யாரும் வந்து உரிமை கோர முடியாது அப்படின்ட்டு அழகா ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க. பொய்யான கதைகளாக நம்ம படிச்சதுனால இங்க இருக்கும் வரலாறு நமக்கு தெரியல. தேவையே இல்லாம கல்சடைகளை படிச்சதனுடைய நினைவு எல்லாரும் மண்டையிலுமே வந்து இங்க நம்ம எல்லாம் அரேபியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில ஏற்றிருக்கோம். இங்க இருக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாருமே. இதுல வந்து இன்னொன்னு நான் சொல்றது வந்து இந்த சூடு சொர்ண கட்ட இந்த இந்துக்களை தான் நான் சொல்லுவேன். எங்களை ஒண்ணுனா நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவோம், ஆனா நீங்க ஜாதியாக பிரிஞ்சிருக்கிறீங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாசம் வந்தாலே வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து மக்களை வந்து ஒரு பரபரப்பாக்கிடுவாங்க. ஒரு எப்ப பார்த்தா ஒரு டென்ஷனான மனநிலையிலே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் வந்து கார்த்திகை மாதம் விளக்குகளால வந்து தமிழகம் எங்குமே வந்து பிரகாசமாக இருக்கும். இப்ப 3 நாட்கள் வந்து திருவண்ணாமலையில வந்து மிகவும் விமரிசையாக அங்க விளக்குகள் ஏற்றி மிகவும் பிரம்மாண்டமாக வந்து திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த 3 நாட்கள்ல இன்னைக்கு வந்து December 3 பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கும் தீபத்தூண்ல வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இது வந்து 100 வருஷமாக இந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்ற அந்த தர்காவும் அது சம்பந்தப்பட்ட இடமும் இஸ்லாமியர்களுக்கும், அந்த தீபத்தூண் மற்ற இடங்கள் வந்து ஹிந்து அறநிலையத்துறை ஹிந்துக்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கு. இது வந்து இரண்டு பாலாருமே வந்து இஸ்லாமியராகட்டும் ஹிந்துக்கள் இரண்டு பேருக்குமே வந்து நிறைய புரிதல் ஒண்ணு வேணும். எங்களுடைய இஸ்லாமியர்கள் வந்து வரலாறை தெரிஞ்சுக்கிறணும். அது தெரியாம இருக்க போய்தான் தேவையில்லாத பெரிய பெரிய இஷ்யூஸ் இந்த இஸ்லாமிய அமைப்புகளை வச்சுட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து வரலாறு அப்படின்னு தெரிஞ்சுட்டா ரொம்பவும் சிம்பிளாக பிரச்சனைகள் முடிஞ்சிடும், பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. ஆனா அரசியல்வாதிகள் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப ஹிந்துக்கள் சைடு வரும்போது அவங்க வந்து நம்ம ஹிந்துங்கிறதவே மறந்துடுறாங்க. அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதை வந்து மைண்ட்ல ஏத்திக்கிறாங்க. அனைவருமாக ஒன்று சேர்ந்து அந்த கார்த்திகை திருவிழாவை வந்து செலிப்ரேட் பண்ணணும். அதுக்கான முயற்சிகளை வந்து அந்த ஹிந்து அமைப்புகள் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா எத்தனையோ வருஷங்களாக ஒரு போராட்டம் பண்ணி, சட்ட போராட்டம் பண்ணி ஒவ்வொரு தடவையுமே வந்து விளக்குகள் வந்து தீபத்தூண்ல ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்கே இருக்கும் ஹிந்து அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னா பிரச்சனை வந்துரும் பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை வச்சுட்டு ஏத்த விடுறதில்ல. அப்ப இது என்ன ஆயிடுதுன்னா இரண்டு சமுதாயம் இரண்டு மதத்திற்கு உண்டான ஒரு இஷ்யூவாக பெருசாகிறது. இன்னைக்கு வந்து நீதியரசர் GR Swaminathan அவர்கள் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கும் தீபத்தூண்ல வந்து நீங்கள் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஹிந்து அறநிலையத்துறைக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனா ஹிந்து அறநிலையத்துறை வந்து இதற்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிந்து அறநிலையத்துறையில் இருக்கும் செயல் அலுவலர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. என்னன்னா, தனி நீதிபதி வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, இதை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதற்கு வந்து இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடுக்கு போறாங்க. ஒன்று, இதுல நம்ம பார்க்க வேண்டியது வந்து அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து விளக்கு ஏற்றதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. இப்ப இஸ்லாமியர்கள்ட்ட வந்து நீங்க தாராளமாக எடுத்து பேசலாம். யாருமே வந்து அந்த இஸ்லாமிய அமைப்புகளை விட்டுட்டு அது சம்பந்தப்பட்ட ஆள்கள்கிட்ட வந்து நீங்க பேசினாலே வந்து பிரச்சனைகள் வந்து முடிஞ்சிடும். ஆனா இந்த ஹிந்து அறநிலையத்துறை என்ன செய்யறாங்கன்னா, ஓட்டு பேங்க் ஓட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு பதட்டமான சூழ்நிலையை கொண்டு வந்துட்டு இதுக்கு வந்து மேல்முறையீடு போறாங்க. ஹிந்து அறநிலையத்துறை நினைச்சால் கண்டிப்பாக வந்து அங்க போய் விளக்கு ஏற்றலாம். ஆனா இந்த காவல்துறையுமே என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த ஏரியாவே பார்த்தோம்னா ஒரே பதட்டமா இருக்கு. அந்த தீபத்தூணை சுத்தி நம்மளுடைய போலீஸ் காவலர்கள் வந்து துப்பாக்கி ஏந்தி நிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு. எதுக்கு இந்த ஒரு கலவரம் மாதிரி ஒரு இஷ்யூவை ஏன் கொண்டு வரணும்? அங்க வந்து பார்த்தோம்னா இப்ப துப்பாக்கி ஏந்த போலீசார் அங்க நிக்கிறாங்க. எல்லா படிக்கட்டுலயும் போலீசார், சுற்றி இருக்கிற ஏரியா முழுவதுமே வந்து போலீஸ்களை பார்க்கும்போது கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்துறதுக்காக ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து சாதாரண பொதுமக்களுக்கு வந்து ஏற்படும். ஆனா ஹிந்து அறநிலையத்துறை நினைச்சா கண்டிப்பாக பக்தர்களை கூப்பிட்டுட்டு மேல போய் தீபத்தூண்ல வந்து விளக்கு ஏற்ற முடியும். ஆனா இந்த விஷயத்த அவங்க செய்யாம இவங்க போய் மேல்முறையீடு போறாங்க. எப்படின்னா, தனி நீதிபதி கொடுத்த உத்தரவை வந்து ரத்து பண்ணுங்க. ரத்து பண்றது மட்டும் இல்லாம இடைக்கால இன்னைக்கு வந்து நாங்க தீபத்தூண்ல போய் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தடை உத்தரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹிந்து அறநிலையத்துறை செயல் அலுவலர் போறாரு. இதை வந்து எந்த லிஸ்ட்ல எடுக்கிறதுனே தெரியல. ஏன்னா அவங்க நினைச்சாங்கன்னா குறிப்பிட்ட பக்தர்களை மேல கூப்பிட்டுட்டு போய் அழகா வந்து நீங்க விளக்கு ஏற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்க வந்துடலாம். ஆனா எதற்காக வந்து இவ்வளவு ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து உருவாக்குறாங்க? இஸ்லாமிய அமைப்புகளுமே வந்து பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் நீதியரசர் வந்து அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கும் கோரி, அதாவது அந்த மஜாருக்கோ அங்க தர்காவுக்கோ இஸ்லாமியர்கள் அங்க போய் வழிபடுறதுக்கு எந்த விதமான தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போக மிச்சம் இருக்கும் அந்த தீபத்தூணும் மற்ற இடங்களும் வந்து ஹிந்துக்களுக்கும் அந்த திருப்பரங்குன்றம் கோயிலுக்கும் தான் சொந்தம், இதுல வந்து யாரும் வந்து உரிமை கோர முடியாது அப்படின்ட்டு அழகா ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க. இது வந்து இஸ்லாமியரும் புரிஞ்சுக்கணும், ஹிந்து அறநிலையத்துறையும் புரிஞ்சுக்கணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக இருக்கு. இதனால இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கும்போது ஹிந்து அறநிலையத்துறை ஏன் போய் அந்த இடத்துல தீபத்தூண்ல வந்து விளக்கு ஏற்றாம இப்படி காலதாமதம் செய்யறாங்க? இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு மேலாகவே வந்து இந்த சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
இதை இன்னொன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து எதை தெரிஞ்சுக்கிறோமோ அதை தெரிஞ்சுக்காம விட்டதினுடைய விளைவு இரண்டு சமுதாயத்துக்குமே தான் நான் சேர்த்தே சொல்றேன். நான் இஸ்லாமியர்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும், இங்க இருக்கும் கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே வந்து நமக்கு ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது, இங்கிருக்கும் அனைவருமே வந்து இந்துக்கள் இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மதம் மாற்றம் செய்யப்பட்டவங்க தான் நம்ம எல்லாருமே. ஆனா இங்க இருக்கும் ஸ்கூல் புக்கில் என்ன செஞ்சிருக்கோம்னா, யாரை பத்தி நம்ம படிச்சிருக்கோம்னா பிருத்திவிராஜ் சௌஹானை பத்தி படிச்சிருக்கோம். ஆனா அதை விட்டுட்டு முகமது கஜினியை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். 18 முறை படையெடுத்து வந்தவனை வந்து பெருமையாக வந்து இந்த ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோம். ஆனா 18 முறை 23 முறை வந்து விளக்க மாத்த வச்சு அடிச்சு துரத்தி தோக்கடிச்சு பத்தி விட்டாரு யாரு? பிருத்திவிராஜ் சௌஹான். அவரை பத்தி படிக்கல. ஆனா ஒரு முறை தோற்ற உடனேவும் கஜினி முகமது இவருடைய கண்ணை பிடுங்கி ஜெயில போட்டுட்டு அவரை அந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கான். அது வந்து நமக்கு தெரியல. பிருத்திவிராஜ் சௌஹான் அவரு இறக்குறதுக்கு முன்பு கூட கஜினி முகமதை கொண்டுட்டு தான் நான் சாவேன்னு சொல்லி சபதம் எடுத்து அந்த சபதத்தை வந்து நிறைவேற்றின ஒரு மாவீரன். அந்த மாவீரனை பத்தி படிக்காம நம்ம யாரை படிச்சிருக்கோம்? கஜினி முகமதை படிச்சிருக்கோம். அந்த தன்னை கொண்டுட்டு இறந்த பிருத்திவிராஜ் சௌஹானுடைய உடம்ப இன்றைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய ரகசியம். பிருத்திவிராஜ் சௌஹானுடைய உடம்ப ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்துட்டு போய் கஜினிங்கிற இடத்துல அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணிட்டு, கஜினி முகமதுனுடைய உடல் வந்து ஒரு மஜார் உள்ள இருக்கு, வெளியே பிருத்திவிராஜ் சௌஹானுடைய சடலத்தை வந்து அடக்கம் பண்ணிட்டு அங்க இருக்கும் ஆப்கானியர்கள் அந்த சடலத்தினுடைய அந்த மஜார் மேல செப்பலால அடிச்சுட்டு உள்ள போயிருக்காங்க. ஆனா அதையும் இங்க இருக்கிற ஒரு வீரன் கண்டிப்பாக அவரால் நம்மளால தெரிஞ்சிருக்கணும். அவருடைய பேர் வந்து ஷேர் சிங் ராணா. அவரு தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் பல நூற்றாண்டுகளுக்கு நடந்த விஷயம், முன்னாடி நடந்த விஷயத்தை இன்னைக்கு போய் தேடி கண்டுபிடிச்சு அவருடைய மண்ணையும் அவருடைய சாதாரண அதாவது அந்த மக்கி போன மண்ணையும் எலும்புக்கூடுகளையும் எடுத்து கொண்டு வந்து நம்முடைய அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஆனா நம்ம இதெல்லாம் படிக்காம அக்பரையும் பாபரையும் ஷாஜஹானையும் ஜஹாங்கீரையும் படிச்சிருக்கோம், நான் உட்பட. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஹிஸ்டரி ரொம்ப பிடிக்கும், கதை கதையா எழுதுவோம் இல்லையா? இந்த கதை அதாவது பொய்யான கதைகளாக நம்ம படிச்சதுனால இங்க இருக்கும் வரலாறு நமக்கு தெரியல. ஸ்ரீரங்கம் கோயில்ல இஸ்லாமிய படையெடுப்புகள் வந்து அந்த கோயிலை அடிச்சிருக்காங்க. அங்க இருக்கும் பொக்கிஷங்கள், தங்கம், வைரம், வைடூரியங்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு நம் நாட்டினுடைய பொக்கிஷங்களை வேற நாட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கும் நம்முடைய சகோதர பிராமணர்கள் வந்து உயிரை கொடுத்திருக்காங்க, பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. மிகவும் மிகவும் ரொம்ப கேவலமான விஷயங்கள் எல்லாம் நம்ம நடந்திருக்கு. அதை வந்து நம்முடைய ஸ்கூல் புக்ல இல்ல, அதை பத்தி நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம சோம்நாத் கோயில், மிகவும் பிரசித்தி பெற்ற சோம்நாத் கோயில் அங்க இருக்கும் பொக்கிஷங்கள் எல்லாம் கொள்ளையடிக்க போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் வெள்ளியால் ஆன கதவுகள், தங்கத்தாலான கதவுகளை இன்னைக்குமே வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. அது பூரா வந்து அது அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம இன்னும் அங்க கிடக்கு பாத்துக்கோங்க. ஆனா அதற்கு பிறகு வந்த மக்கள் நன்கொடையாக இப்ப இல்ல, கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் வாங்கின சமயத்துல அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்து அந்த கோயிலை வந்து சரி செஞ்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஒரு ரூபாய் கூட செலவே செய்யல. ஆனா இங்க இதுக்கு முன்னாடி வந்த நம்முடைய முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாபரி மஸ்ஜித்தை கட்டுறதுக்கு அரசினுடைய நிதியிலிருந்து நம்ம பாபரி மஸ்ஜித் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப பாபரி மஸ்ஜித்னு சொல்லி வரும்போதே Dec 6 தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். அதற்கு முன்னாடி 500 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து பாபர் கோயில், பாபர் மஸ்ஜித் இல்லை, அங்க வந்து அயோத்தியாவுல வந்து ராமர் பிறந்த இடம், ராமர் ஜென்மஸ்தலம் தான் அன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்க அதுதான் சொல்றாங்க. பிறந்த இடத்துல ராமர் கோயில் தான் இருந்தது. ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் பாபர் வந்து அந்த இடத்துல ஒரு மஸ்ஜித் கட்டினாரு. பாபரி மஸ்ஜித் இருந்தாலுமே ஒரு சில இடத்துல வந்து ஹிந்துக்கள் போய் அந்த ராமர் பிறந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இதை எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்ல வந்து அரசாங்கமும் கல்வியுமே வந்து நமக்கு சொல்லலை. ஏன்னா நம்ம கல்வியில வந்து நம்ம புக்ஸ்ல, பாட புக்ல என்ன படிச்சிருக்கோம்னா சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு தான் படிச்சிருக்கோம். முகலாயர்களை படிச்சிருக்கோம், சுல்தான்களை படிச்சிருக்கோம், அமீர்களை பத்தி படிச்சிருக்கோம். ஆனா இங்கே இருக்கும் வீர சிவாஜியை பத்தி நம்ம படிக்கல, ஜான்சி ராணியை பத்தி படிக்கல, பிருத்திவிராஜ் சௌஹானை பத்தி படிக்கல, இன்னும் பாஜிராவை பத்தி படிக்கல. அவங்களெல்லாம் படிக்காம தேவையே இல்லாம கல்சடைகளை படிச்சதனுடைய நினைவு எல்லாரும் மண்டையிலுமே வந்து இங்க நம்மளாம் அரேபியர்கள் அப்படி சொல்லிட்டு மண்டையில ஏற்றிருக்கோம். இங்க இருக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாருமே. இதை இன்னொன்னு பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு சட்ட போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு இங்க இவ்வளவு ஒரு நல்ல விஷயம் வந்திருக்கு. அங்க ராமர் கோயில்ல 500 வருஷம் சட்ட போராட்டத்துக்கு பிறகு ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. கட்டினாலும் அதுல ஒரு பைசா கூட கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டும் மத்தியில் இருக்கும் பாஜக அரசுமே ஒரு ரூபா கூட செலவே பண்ணல. எல்லாமே பக்தர்களுடைய காணிக்கை, அவங்களுடைய நன்கொடைகள் மூலமாக மட்டும்தான் ராமர் கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க. கட்டுனதும் மட்டுமில்ல, முதல் வருடம் 100 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்காங்க. இரண்டாவது வருடம் 400 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்போது ராமர் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை விட 2 மடங்கு, கிட்டத்தட்ட வந்து 5.8 ஏக்கர் வந்து நீங்க மஸ்ஜித் கட்டிக்கிறலாம், பாபரி மஸ்ஜித் நீங்க கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதற்காக உத்தரப்பிரதேசம் அரசாங்கம் இடம் கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்கள் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல ஒரு செங்கலை கூட தூக்கி வைக்கல. அதை கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை எதுவுமே எடுக்காம அந்த இடத்துல ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, பசங்க கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் போய் பார்க்கணும். நான்லாம் நேர்ல பார்த்திருக்கேன். அந்த இடத்த அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்காங்க. 2 முறை வந்து அந்த மஸ்ஜித் கட்டுறதுக்காக பிளான் போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை தொட்டு கூட பார்க்கல. வக்பு வாரியத்துல பல லட்சம் கோடி ரூபாய் இருக்கு. அந்த ரூபாயில வச்சு கூட மஸ்ஜித் கட்டலாமே, ஆனா கட்டல. ஆனா Dec 6ன்னு சொன்ன உடனேயும் இங்க வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தணும், இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், இதை வச்சு ஒரு ஹிந்து இஸ்லாமியர்களுக்கு உண்டான ஒரு வெறுப்பு ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இப்போ வரைக்குமே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப சமீபத்துல வந்து இப்ப தென்காசி தான் நினைக்கிறேன், அவர் அங்கிருந்து ஒருத்தர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. பின்னாடி ஒரு 10-15 பேர் உட்காந்துருக்காங்க. தைரியமா பேசுறாரு, மோடியை வந்து நாட்டை விட்டு பத்தணும், இந்த கவர்மெண்ட் இருக்கக்கூடாது, அதாவது Dec 6க்கு வந்து குடும்பத்தோட எல்லாருமே வந்து ரோட்ல இறங்கி போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இல்ல கொஞ்சம் கூட வெட்கமே இல்லையா உங்களுக்கு? பெண்களையும் சேர்த்து நீங்க ஒரு தவறான விஷயத்துக்கு வந்து நீங்க வெளியே கூப்பிடுறீங்க. இதை எப்படி ஏத்துக்கிறது? பிள்ளைகளை படிக்க வைங்க, முதல்ல என்ன வரலாறு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறங்க. அது தெரியாம எல்லாரும் வாங்க, சிஏஏவுக்கு வந்தீங்களா வாங்க, எல்லாரும் நடு ரோட்ல உட்காருங்க, புர்காவோட உட்காருங்க, வாங்க என்ஆர்சி வரப்போது வாங்க, எல்லா பெண்களுமே வந்து தெருவுல உட்காருங்க. அதே மாதிரி வேற வேற ஏதாவது சட்டம் கொண்டு வராங்களா வாங்க, பெண்களும் வாங்க, குழந்தைகளையும் கூப்பிட்டு வாங்க, நமக்கு 500 ரூபாய் பேட்டா கொடுத்துருவாங்க, பிரியாணி கொடுத்துருவாங்க, பவண்டோ பாட்டில் கொடுத்துருவான், அதை வாங்கிட்டு நம்ம ஜாலியா போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லா பெண்களையுமே கூப்பிட்டுருங்க. பிள்ளைகள் எல்லாம் எதுவும் ஸ்கூலுக்கெல்லாம் போய் படிச்சு முன்னேறிட போறாங்க. நம்மெல்லாம் படிச்சு முன்னேறிட்டோம்னா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கிடைச்சா இன்னும் இந்தியா சீக்கிரம் வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்துடும் இல்லையா? அதை தவிர நம்ம நாடு முன்னேறுங்கிறத தவிர மற்ற இந்த மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே வந்து நம்ம கரெக்டா இருக்கும். அதனாலதான் எல்லாருமே இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டை தவிர வெளி மாநிலத்துக்கு போகாதெல்லாம் நமக்கு விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. இதை சொன்னா கூட நம்ம சண்டைக்கு வருவாங்க, எப்படி நீங்க இவ்வளவு விஷயத்த வெளியே சொல்லலாம் அப்படின்ட்டு. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறதுக்கு அசிங்கப்படுறாங்க. எங்க நம்மளை பார்த்தா நம்மளை வந்து தீவிரவாதின்னு சொல்லிடுவானோ, நம்மளை வந்து குண்டு வச்சிருவேன்னு சொல்லிடுவானோன்னு பயப்படுறாங்க. வேலைக்கு ஆட்களை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து மதம் மாறி இந்துக்களாக போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளாம் என்ன பண்றோம்னா பாலஸ்தீனத்துக்கும் காசாவுக்கும் வந்து நம்ம கொடி புடிச்சிட்டு தெருவில் நடக்கிறோம். ஆனா பெகல்காம் தாக்குதலுக்கு யாருமே இங்க வந்து ஒரு எதிர்ப்பு, ஒரு நம்ம வருத்தம் கூட நம்ம தெரிவிக்கல. அதனால என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளையும் சேர்த்து இந்த கும்பலோட சேர்த்து நம்மளையும் அது மாதிரி முத்திரை குத்திடுவாங்களோன்னு நினைச்சிட்டு சாதாரண மக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா வீடு கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்க இஸ்லாமியர்களுக்கு எங்கேயாவது போய் ரொம்ப, அதாவது ஒரு 2 நாள்ல வீடு வந்து வாடகைக்கு பார்த்துட்டோம்னு மட்டும் சொல்லுங்களேன், வாய்ப்பே இல்லை. 2 மாசம் 3 மாசம் அலைஞ்சாலும் முஸ்லிம்ஸ்க்கு வீடே கிடைக்க மாட்டேங்குது. இங்க மட்டும் இல்லை, இது இந்தியா முழுவதுமே இந்த பிரச்சனை இருக்குன்னா என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கேட்டுட்டு என் தம்பியே பயந்து, எப்பா இனி நமக்கு வாடகை வீடெல்லாம் செட்டே ஆகாதுன்ட்டு லோனை போட்டு கூட எல்லாரும் இப்ப கடையில என்ன பண்ணி நம்ம சொந்த வீடு வாங்கிறாங்க. அந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. நம்ம கடன்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, சொந்த வீடு வேணும். ஏன்னா வீடு கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது. சரியான கல்வி அறிவில்லாத சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல அன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இஸ்லாத்துல வந்து இப்ப நான் தர்கா வழிபாடு பண்றவங்க தான் நாங்க. ஆனா இஸ்லாத்துல வந்து தர்கா வழிபாடு ஹராம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் வந்து தர்கா வழிபாடு பண்றவங்கள வந்து வாய்க்கு வந்த மாதிரி ஏசுவாங்க, பேசுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. ஆனா அவங்க தான் முன்னாடி போய் நின்று பிரச்சனையே பண்றாங்க. இது நீங்க பிரச்சனை பண்ணிட்டு போயிடுறீங்க. ஆனா சாதாரண மக்களினுடைய எண்ண ஓட்டம் வேற மாதிரி இருக்கு. எனக்கு நல்லா தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு இவங்க போய் இதெல்லாம் பிரச்சனை பண்றாங்க, அவங்க கோயிலுக்கு அவங்க போயிட்டு போகட்டும், நம்ம தர்காவுக்கு இவங்க போறவங்க போயிட்டு போகட்டும், எதுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னு எத்தனையோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சொல்ல நானே கேட்டிருக்கேன். ஆனா அதை பத்திலாம் கவலை இல்லை. மைக்கு கிடைச்சிருச்சுன்னா என்னத்தை வேண்டாலும் பேசிடுறது. அது அவர் அந்த பேசின அவரெல்லாம் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணும். ஆனா இன்னைக்கு இருக்கும் இந்த அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக மட்டுமே வந்து இன்னைக்கு எந்த விஷயம், இந்த ஜாஃபர் சாதிக்ல இருந்து அமீர்ல இருந்து இன்னும் எத்தனையோ வந்து முள்ளமாரித்தனம் பண்றவங்க, முடிச்சு வைக்க பண்றவங்க, அதாவது தீய செயல்கள் செய்யற அத்தனை பேருக்குமே வந்து இந்த கவர்மெண்ட் வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனாலதான் இவர் பேசுறதையுமே வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து எல்லாரும் கடந்து போயிடுற மாதிரி இருக்கு. ஆனால் சோசியல் மீடியாவுல அந்த அவர் பேசின ஒரு ஆளுக்காக அந்த சமுதாயத்தை வச்சு அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. கமெண்ட்லயும் நேர்லையும் பார்த்தோம்னா அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. என்ன தைரியம் இருந்தா இந்த ஆளு இப்படி தூரம் பேசுறாரு, இது வந்து யார் கொடுக்குற தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், ஓரளவுக்கு நீங்க அப்புறம் பாபரி மஸ்ஜித் இருக்கா, அதற்கு முன்னாடி என்ன வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்க பாட்டு பேசிட்டு போயிட்டீங்க. ஆனா சாதாரண மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதை நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாட்டி இது இன்னும் நாளாக நாளாக என்ன ஆகும்னா, இந்தியா இந்து தேசமாக அறிவிக்கிறதுக்கு உண்டான எல்லா பாசிபிலிட்டியுமே இருக்கு. ஏன்னா யாரையும் கேட்க வேணாம். மெஜாரிட்டியாக 81% இருக்கும் இந்துக்கள் இருக்கும் இடம் இது வந்து ஹிந்து தேசமாக அறிவிச்சிருவாங்க. ஏன்னா அதற்குண்டான எல்லா வேலைகளுமே வந்து யோகி ஆதித்யநாத் பிரதமரான உடனே ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். மோடி மட்டும்தான் ரொம்பவும் பாலிஷடா வந்து எல்லா மக்களையும் அரவணைச்சு போவார். யோகி ஆதித்யநாத் வந்தா கண்டிப்பாக இந்த வேலை நடக்கும். இந்தியா இந்து தேசமாக மாறுறதுக்கு முக்கியமான காரணம் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களா தான் இருப்போம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப குறுகிய மனப்பான்மையோட வாழ்றதுனால இவங்களால வந்து நம்மளால நம்மளால நம்ம டாக்ஸ் கட்ட மாட்டோம், நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டோம், கூட இருக்கிற ஹிந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம நேர்மையா நடக்க மாட்டோம். அப்படிங்கும்போது இவங்களால நம்மளால எந்த பிரயோஜனமுமே இல்லை. பேரு மட்டும்தான் ஜனநாயக நாடு. அதனால எதுக்குடா அந்த ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லிட்டு அழகா ஹிந்து தேசமாக அறிவிச்சுட்டு போயிடுவாங்க. இதுல வந்து இன்னொன்னு நான் சொல்றது வந்து இந்த சூடு சொர்ண கட்ட இந்த இந்துக்களை தான் நான் சொல்லுவேன். எங்கள ஒண்ணுன்னா நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவோம். ஆனா நீங்க ஜாதியாக பிரிஞ்சிருக்கிறீங்க, கட்சி ரீதியாக நீங்க எல்லாம் பிரிஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு அறிவு வேணும். அந்த மத்த இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சியில இருக்கும் இந்த ஹிந்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களாம் என்ன ஜென்மங்கள்னு எனக்கே தெரியல. அங்கதான் போய் விழுந்து கிடக்குறீங்களே. உங்களுடைய தெய்வங்களை உங்களுடைய சாமிகளை தான் வந்து ரொம்பவும் கீழ்த்தரமாகவும் மட்டமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு அதை நினைச்சாவது நீங்க அதை விட்டு வெளியே வந்தா மட்டும்தான் இந்த சமுதாயம் வந்து காக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப மட்டமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசுறது வந்து ஹிந்து சமுதாயத்தை பற்றி தான். ஏன்னா நம்மளுடைய முதல்வர் எல்லாருக்குமான முதல்வராக இல்லை. ஏன்னா கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வந்து நானு கிறிஸ்தவனாக இருக்க பெருமைப்படுறேன்னு சொல்றாங்க. அலேலுயா சொல்றாரு நம்மளுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர். அலேலுயா சொல்லுங்க, அதே நேரத்துல ஜெய் ஸ்ரீராமும் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பரும் சொல்லுங்க, எல்லாமே சொல்லலாம். ஆனா அதை விட்டுட்டு நான் வந்து இதுக்காக மட்டும்தான் நான் உழைப்பேன் அப்படிங்கிறாங்க. எந்த ஹிந்துக்கள் பண்டிகைக்கு வந்து விஷ் பண்றதே இல்லை. ஆனா எங்களுடைய பண்டிகைக்கு, கிறிஸ்தவ பண்டிகைக்கு எல்லாத்துக்குமே வந்து விஷ் பண்றாங்க. இதுக்கு ஒரே காரணம் ஓட் பேங்க் மட்டும்தான். மற்றபடி ரொம்ப பாசம் பரிவெல்லாம் உண்மை. ஏன்னா நாங்கெல்லாம் முட்டாள் மக்களாக இருக்கோம். எங்களுடைய கல்வி அறிவு மிகவும் ரொம்பவும் டவுனாக இருக்கு. எனக்கு சொன்னாலும் ஏன்னா நாங்களாம் வாட்ஸ்அப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்ல இருக்க மெசேஜ்களை நம்பி நாங்க வாழ்றோம் இல்லையா? அதனால இந்த முட்டாள் மக்கள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த ஆட்சியாளருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப எங்களை விட்டுருங்க, இந்துக்கள் உங்களுக்கு தான் அறிவு வேணும். உங்களுடைய சாமி நீங்க தான் வந்து இப்ப மலேசியாவெல்லாம் பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து ஹிந்து தெய்வத்தை தவறாக பேசினாரு, தைப்பூசத்தை தவறாக பேசினாரு சொன்ன உடனே அங்க இருக்க மக்கள் கும்மி எடுத்து உட்கார வச்சுட்டாங்க. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா காந்தாரா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அதுல வந்து ரிஷப் ஷெட்டி வந்து அங்க அவங்களுடைய அந்த துளு மக்களினுடைய அவங்களுடைய குலதெய்வத்தை வச்சு படம் எடுத்திருப்பாங்க. அதை வந்து மிகவும் பிரபலமான நடிகர் ரன்வீர் சிங் அவர்கள் வந்து கோவாவில் நடந்த திரைப்பட விழாவுல வந்து அதை வந்து மிமிக்ரி பண்ணி காமிக்கிறாரு. காமிக்கும் போது அவருடைய ஃபேஸ் எல்லாமே வந்து அதாவது கேலி பண்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலா பார்த்தா அதுதான் உண்மை. அந்த வந்து கேலி பண்ணியிருந்தாரு அந்த தெய்வத்தை பத்தி. அது வந்து பெண் பேய் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதற்கு கன்னட மக்கள் அத்தனை பேருமே வந்து ரிஷப் ஷெட்டியும் சேர்த்து வந்து பேசுறாங்க. அவரு வந்து ரன்வீர் சிங் மேடையில வந்து கேலி பண்ணி பேசும்போது ரிஷப் ஷெட்டி கீழே உட்காந்து நீங்க கேலி நீங்க சிரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரன்வீர் சிங்குக்கும் ரிஷப் ஷெட்டி அவர்களும் ரெண்டு பேருமே வந்து கத்ரி மஞ்சுநாத் அப்படிங்கிற கோயில்ல நீங்க நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நின்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரன்வீர் சிங் வந்து மிகவும் பெஸ்ட் ஆக்டர், அது எந்த டவுட்டுமே இல்லை. அவருடைய ஃபேன்ஸ் ஆகட்டும், மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் ஆகட்டும், நிறைய யூடியூபர்ஸ் 1 கோடி 2 கோடி 3 கோடி இருக்கிற சப்ஸ்கிரைபர் கொண்ட யூடியூபர்ஸ் அத்தனை பேருமே ஒரே மாதிரி சொல்றாங்க, நாங்க உங்களோட ஃபேன்ஸ். ஆனா நீங்க என்னைக்கு வந்து ஒரு தெய்வத்தை, இத்தனைக்கு அவங்க ஒருத்தர் சொல்றாங்க இது வந்து சவுத் இந்தியன் சாமி, அந்த சாமிய அந்த மக்கள் கூட இழிவுபடுத்தல. ஆனா வந்து நார்த் இந்தியாவில் இருக்கும் ஒரு பிரபலமான நடிகர் நீங்க எப்படி ஒரு தெய்வத்தை, அதுவும் ஒரு பெண் தெய்வம்னு சொல்லி நீங்க கேவலமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் இனிமேல் வந்து உங்களை நாங்க பைகாட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பார்த்து ரன்வீர் சிங்கால என்ன பண்றதுனே முடியாம ட்விட்டர்ல பார்த்தோம்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் செஞ்சது தவறுதான், நான் வந்து அந்த துளு மக்களினுடைய வேதனையை நான் உணர்றேன், அவங்கள வந்து நான் மதிக்கிறேன், அவங்க உணர்வுகளுக்கு வந்து நான் செவி சாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச செயலுக்கும் நான் சொன்ன வார்த்தையும் நானும் வாபஸ் வாங்கிக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு யாரு ரன்வீர் சிங் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
இது வந்து ஒரு விஷயம் இல்லை, இது மாதிரி பல விஷயங்கள். சோம்நாத் கோயில் இடிக்கப்பட்டிருக்கு, ஸ்ரீரங்கம் கோயில், மதுரை வரைக்குமே வந்து சுல்தான்களுடைய படையெடுப்புகள் அதிகமாக வந்து நிறைய கோயில்கள், நிறைய சொத்துக்கள் எல்லாம் வந்து சூறையாடப்பட்டிருக்கு. அது வந்து இங்க இருக்கும் மக்களுக்கு தெரியல. தெரியப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. நம்முடைய அரசாங்கம் கண்டிப்பாக அதை வந்து தெரியப்படுத்தாது. Dec 6ங்கிறது மதக்கலவரத்துக்கான நாளே இல்லை. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம் நாடினுடைய வளர்ச்சி எங்க போகுதோ அதை மட்டுமே நம்ம நோக்கி போகணும். Dec 6 இருந்தா நீங்களும் நம்மளும் ஒரு மஸ்ஜித் கட்டுங்க, கட்டிட்டு அங்கேயுமே ஒரு பெரிய பொருளாதாரத்தை கொண்டு வரலாம். அதை விட்டு போட்டு நாங்க ராமர் கோயிலவே இன்னும் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்போம்னு சொன்னோம்னா வேற வேலைக்கே ஆகாது. அடுத்த வேலை நம்ம என்ன, நம் நாட்டினுடைய பொருளாதாரம் போகணும். நல்ல பாரத பிரதமர் கிடைச்சிருக்காரு, அவரை வச்சுட்டு நம்ம இன்னும் எந்த அளவுக்கு நம்ம நாடு மேல போகணுமோ, நம்ம குடும்பம் வந்து எந்த அளவுக்கு செழிப்பா இருக்கணுமோ அதைத்தையும் பார்க்கணுமே தவிர அதை தவிர மற்ற வேலை பார்த்தோம்னா நல்ல விஷயமாகவே இல்லை. ஆனா இன்னைக்கு வர ஜட்ஜ்மெண்ட் வந்து எந்த மாதிரி வருது அப்படின்னு தெரியல. ஏன்னா அது வந்து தனி நபர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். யாரு? GR Swaminathan அவர்கள் ஒரு நபர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இங்க இருக்கும் இந்து அறநிலைத்துறை தீபத்தூண்ல விளக்கு ஏற்ற விடாம டைரக்டா கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இனி அங்க இருக்க ஒரு ஜட்ஜு அவர் என்ன நீதியரசர் என்ன தீர்ப்பு கொடுக்க போறான்னு தெரியல. நல்ல தீர்ப்பாக இருக்கணும். ஆனா கண்டிப்பாக அரசியல்வாதியும் இந்து அறநிலைத்துறையும் நினைச்சா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மதசார்பற்ற நாடாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல இன்னும் இணக்கமாகவே வாழலாம். ஆனா இவங்க செய்த செயல்னால எல்லார் மனசுலயும் ஒரு விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை வந்து மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா நடந்துக்கிட்டோம்னா நம்ம நாடு மற்ற நாடுகளை விட இன்னும் உயரத்துக்கு போகும். நம்ம நாடு மற்ற நாடுகளுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். எப்படி நம்முடைய கலாச்சாரத்திலே பண்பாடு நம்ம நாடு முன்னோடியாக இருக்குமோ அதே மாதிரி மக்களாட்சியிலும் நம்ம நாடு முன்னோடியாக போய்கிட்டு இருக்கும். அது எல்லாமே நம்மளுடைய கையில தான் இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.